உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலம் வாரம் மூன்று, திங்கள் பதினைந்து பனிரெண்டு இருபது இருபத்தி ஐந்து. முதல் வாசகம் எண்ணிக்கை நூல் இயல் இருபத்தி நான்கு, இறை வாக்கியங்கள் இரண்டு முதல் இருபத்தி ஏழு, பதினைந்து பதினேழு. பாலைவன பயணத்தின் முடிவிலே யோர்தான் நதிக்கு அப்பால் உள்ள மோவாபு நாட்டில் இஸ்ராயலர் நுழைந்தனர். அந்த நாட்டரசர் பாலாக் இஸ்ராயலை கண்டு பயந்து அம்மோனிய நாட்டு குறிக்காரர் பிலேயாம் என்பவரை அழைத்து இஸ்ராயலை சபிக்கும்படி கேட்டுக்கொண்டனர். ஆயினும் கடவுளோ பிலேயாமை நோக்கி, நீ இஸ்ராயல் மக்களை சபிக்க வேண்டாம், அவர்கள் ஆசீர் பெற்றவர்கள். எண்ணிக்கை நூல் இருபத்தி ரெண்டு பனிரெண்டு என்று கூறி அவருக்கு வாயாலேயே நான்கு முறை இஸ்ராயலரை ஆசீர்வதிக்க செய்கின்றார். எண்ணிக்கை நூல் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. பிலேயாம் கீழ்ப்படுகின்றார். இன்றைய வாசகம் இரண்டு பகுதி இரண்டு ஆசிரியர்களின் சுருக்கம். இறைவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். புற இன குறிக்காரராய் இருந்தும் பிலேயாம் இஸ்ராயலின் ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறார். பாலாக் எவ்வளவு முயற்சி செய்தும் கடவுள் என் வாயிலே வைக்கும் வார்த்தையை அன்றி வேறு எதையும் சொல்ல என்னால் ஆகுமோ? இருபத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு. கடவுள் எனக்கு கட்டளை இட்டதெல்லாம் நான் செய்வேன் என்று உமக்கு சொன்னேன். இருபத்தி மூன்று இருபத்தி ஆறு. என் கடவுளாகிய ஆண்டவருடைய கட்டளை மீற என்னாலே கூடாது. இருபத்தி நான்கு பதிமூன்று என்று திரும்ப திரும்ப பிலேயாம் கூறி அரசருக்கு கீழ்ப்படிய மறுத்து ஆண்டவர் சொல்லுக்கு அடிபணிகிறார். கிறிஸ்து பிறப்பு விழா கீழ்ப்படிதலை கொண்டாடும் விழா. மரியா கீழ்ப்படிந்தார். யோவான் ஒன்று பதினான்கு. கிறிஸ்து பிறப்பு விழா பிறந்தது இறைவனுக்கும் இறைவனிடமிருந்து அதிகாரம் பெற்றவர்களுக்கும் பணிந்து நடந்தார். கிறிஸ்துமஸ் விழாவிற்கு நல்ல தயாரிப்பன்றோ? இயேசுவே நம் ஒளியும் வழியும். பிறக்க இருக்கும் இயேசு ஒரு விண்மீன். இருபத்தி நான்கு பதினேழு. வைகறை புதல்வனே விடிவெள்ளியே வானின்று நீ வீழ்ந்தாயே. எசாயா பதினான்கு பனிரெண்டு என்பார். விடிவெள்ளி வழிகாட்டுகிறது, ஒளியளிக்கின்றது. இயேசுவே நம் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும், நமக்கு வழிகாட்ட வேண்டும். யோவான் பதினான்கு ஆறு. தேச விளக்கெல்லாம் ஆனாய்.
நீயே என்று தேவாரம் பாடுகிறது. நீதி அரசர் விரும்புவது பிறருக்க இருக்கும் இயேசு ஒரு அரசன். இருபத்தி நான்கு இயேசு அரசர், தலைவர், பெரியோர் அனைவருக்கும் உயர்ந்தவர். அவருடைய செங்கோல் நீதியின் வெளிப்பாடு. மக்களை அவர் நேர்மையுடன் ஆள்கிறார். திருப்பாடல் தொண்ணூத்தி ஆறு பத்து. நீதியும் நேர்மையும் அவரது அரியணைக்கு அடிப்படை. திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டு இரண்டு. மக்களினத்தார்க்கான அவர் தம் நீதியை அறிவித்தார். திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டு இரண்டு. நீதியுடன் பூவுலகை அவர் ஆழ்வார். மக்கள் இனத்தாரை அவர் நேர்மையுடன் ஆட்சி செய்வார். தொண்ணூத்தி மூன்று பத்து. நீதி நேர்மையை நேசிப்பவர் வல்லமையோடு ஆட்சி செய்கிறார். திருப்பாடல் தொண்ணூத்தி ஒன்பது நான்கு என்பன போன்ற திருப்பாடல்கள் ஆசிரியர் திருப்பாடல்களின் ஆசிரியரின் புகழ்மொழிகளை காண்போம். நீதி நேர்மையின் அரசர் நம்மிடம் விரும்புவதும் நீதி நேர்மையுடைய வாழ்க்கையே. அரசர் எவ்வழி குடிமக்களும் அவ்வழி என்ற முறையிலே நம்முடைய தனி வாழ்க்கையிலும் சமூக வாழ்க்கையிலும் அநீதி, பிறருக்கு தீமை, கேடு விளைவித்தல், பிறரை அடக்கி ஒடுக்கி நசுக்குதல் முதலியவற்றை அகற்றி வாழ்வதே கிறிஸ்துவின் வருகைக்கு ஏற்ற முறையில் நம்மை தயார் செய்தலாகும். மறந்தும் பிறன்கேடு சூழற்க என்கிறார் வள்ளுவர். இரண்டாம் வாசகம் மத்தேயு இயல் இருபத்தி ஒன்று இறை வாக்கியங்கள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு முடியும். இயேசு தனியரின் இல்லங்கள், ஜபக்குடங்கள், கோவில், கடற்கரை, பாலைவனம் என்று பல்வேறு இடங்களில் போதித்தார். கோவிலில் சென்று போதிக்க சென்ற பொழுது கோவிலில் போதிக்க சென்ற பொழுது தான் இறைவனது ஜெப வீட்டை கள்வ குகையாக மாற்றியதற்காக இருபத்தி ஒன்று பதிமூன்று அங்கிருந்த வியாபாரிகளை விரட்டி அடித்தார். இதெல்லாம் கண்ட யூத தலைவர்கள் நாசரேத்து தச்சன் மகன் அதிகாரத்துடன் போதித்து மார்க் ஒன்று இருபத்தி ஏழு கோவிலை தூய்மைப்படுத்தும் செயலிலும் இறங்கியுள்ளதை கண்டு எந்த அதிகாரத்தால் நீர் இவற்றை செய்கிறீர் என்று கேட்டனர். மத்தேயு இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்று. இயேசுவின் அதிகாரம் கடவுளிடமிருந்து. நமது ஆண்டவரை அணுகி விண்ணரசை அடைய என்ன செய்ய வேண்டும் என்று உண்மையை அறியும் நோக்கத்துடன் கேள்வி கேட்டவர் உண்டு. லூக்கா பதினெட்டு பதினெட்டு. சோதிக்கவோ ஏளனம் செய்யவோ கேட்கப்பட்ட கேள்விகளும் உண்டு. பனிரெண்டு இரண்டு பத்து பதினேழு இருபத்தி நான்கு பத்தொன்பது மூன்று. கேள்வி கேட்டவர்களே வெட்கி நாணும்படியான பதிலை தருகின்றார் இயேசு. விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண் யோவான் எட்டு மூன்று. யாருக்கு பலி செலுத்துவது?
மத்தேயு பதினேழு இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு போன்ற வினாக்களுக்கு விடையளிக்காது பதில் கேள்வி கேட்டதும் உண்டு. யோவானின் திருமுழுக்கு எங்கிருந்து வந்தது என்பது ஆண்டவரின் இத்தகைய பதில் கேள்வி பதில் கூற பகைவர் தயங்கினர். வானத்திலிருந்து வந்தவர் என்றால் வானத்திலிருந்து வந்தது என்றால் ஏன் அவரை நம்பவில்லை என்று கேட்பார். மனிதரிடமிருந்து வந்தது என்றால் பொதுமக்களின் பகைக்கு ஆளாகக்கூடும், எனவே எங்களுக்கு தெரியாதென்றனர். இயேசுவும் நானும் எந்த அதிகாரத்தால் இப்படி செய்கிறேன் என்று உங்களுக்கு சொல்லேன் என்கிறார். தன்னிடம் கேள்வி கேட்டதற்காக இறை இயேசு எரிச்சல் படவில்லை, அமைதியாக நியாயமான பதிலை அளிக்கிறார். கேள்விகள் நம்மை சிந்திக்க வைக்கின்றன, தெளிவு அளிக்கின்றன, நமது வாழ்வை சீர்தூக்கி பார்க்க உதவுகின்றனர். கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கூறல் நான்கு படிகள் பொறுமை என்ற புண்ணியத்தில் நம்மை வளர்க்கின்றன. அனைத்து அதிகாரமும் இறைவனிடமிருந்து வருகிறது. அதை சுயநலத்திற்காக பயன்படுத்துவதும் அதிகாரத்துக்கு உட்பட்டவரை அடிமைகளாக நடத்துவதும் குறையுடைய நிர்வாகமாகும். இயேசுவின் கட்டளைகளுக்கு செவிமடுப்போம். நமது ஆண்டவரின் போதனையும் புதுமைகளும் அவரை மெசியாவென ஏற்றுக்கொள்ள போதிய சான்றுகள். யோவானோ இறை இயேசுவை கண் காண்பித்து இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என்றார். யோவான் ஒன்று முப்பத்தி ஆறு. இயேசுவின் திருமுழுக்கு வேளையிலே வானம் திறக்க என் அன்பார்ந்த மகன் என் தந்தையின் சான்றை வையகம் கேட்டது என்ற தந்தையின் சான்றை வையகம் கேட்டது. லூக்கா மூன்று இருபத்தி ஒன்று. விண்ணிலும் மண்ணிலும் எல்லா அதிகாரமும் எனக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது. மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டு என்று கூறிய உண்மையின் முற்றிடம் சென்று எந்த அதிகாரத்தால் போதிக்கிறீர் என்று கேட்பது அறியாமையால் அன்று, ஆணவத்தால் தான். தச்சன் மகனை எப்படி மெஸ்ஸியாவாக ஏற்றுக்கொள்வது என்ற அகம்பாவமே எந்த அதிகாரத்தால் போதிக்கிறீர் என்று கேட்க தூண்டியது. யூத மக்கள் சாதாரண உருவில் தோன்றும் இயேசுவை இறைமகனாக ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. நமது ஆண்டவரை பற்றி சிறு பருவம் முதல் நாம் அறிந்துள்ளோம். அவரது அன்பையும் இரக்கத்தையும் அனுபவித்துள்ளோம். திரு அவை வழியாக தம் திரு திட்டத்தை திருவுளத்தை வெளிப்படுத்துகிறார் என்பதையும் அறிந்துள்ளோம். திரு அவையின் கட்டளைகளுக்கு விளக்கம் தேடுவது தவறு இல்லை, விமர்சிக்கவும் செய்யலாம். ஆனால் அதன் இறுதி விளக்கத்தை நாம் ஏற்க தயாராக இருக்க வேண்டும். உங்களுக்கு செவி சாய்ப்பவர் எனக்கும் செவி சாய்க்கிறார் என்ற வாக்கு இன்றும் செல்லும். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.